மக்களே, நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். என்ன காலையில் நடந்து போயிட்டுருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம் மக்களே, இன்றைக்கி நம்ம கடை திறக்கல, ரொம்ப வெறுப்பாகுதுன்னு சொல்லிட்டு திறக்கல கடை. வாக்கிங்க்கு போகலாம், அப்படியே பால் பாக்கெட் இல்லை, வாக்கிங் போய் அப்படியே பால் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீவாவும் நட முயற்சியிலேயே வந்து கிளம்பிட்டோம். நட பயிற்சியா, சாரி, நட பயிற்சியிலே வந்து பால் போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். கூட்டிகிட்டு வந்தால் பால் வாங்கலாம்னா இங்கே சூப்பர் சூப்பர் ஃபிகருங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறார். சார் நில்லுப்பா, என்னப்பா ஓடுற? உன்னை என்ன பார்க்க சொன்னா, உன்னை ஃபிகருங்களா பார்க்க சொன்னாங்க உனக்கு, அதுக்கு தான் என்ன கூட்டின்னு வந்தியா? ஆ,
வாக்கிங் போகிற இடத்துல சூப்பர் சூப்பர் ஃபிகர்லாம் வரும்னு பார்த்தா எல்லாம் வயசானவங்களா தான் வராங்க.
அவங்க கூட போயிரு, அவங்களாச்சும் உன்னை வச்சு சோறு கீரை போடுவாங்க, நான் தான் உன்னால் கவனிக்க முடியலன்னு சொல்லிட்டு சொன்னேன். எவ்வளோ நல்லா பார்க்குறேன் மக்களே, கஷ்டப்பட்டாலும் அப்படின்னு சொல்லலாம், ஆனால் கொஞ்சோண்டு தான் சொல்ல முடியும்.
அது எப்படி என் வாயால் சொல்கிறது நான்?
ஆமாம், இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கலெக்டர் நகர்னு சொல்லுவாங்க. கலெக்டருங்க அவ்வளோ பேர் இருக்க மாட்டாங்க, ஒன்று ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. ஆனால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மள மாரி கஷ்டப்படுற ஆளுங்க தான் இருப்பாங்க. பாவம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையிலே பெருகிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ கஷ்டம் தெரியுமா இவங்களுக்கெல்லாம். ஒரு கடவுள் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம கேலியாக இருக்கும்.
நாங்கள் நாங்கள் கிரிக்கெட் விளாண்ட இடம் இதெல்லாம்.
இந்தமாரி ஒரு இடத்துல வீடு வீடுன்னு கேட்குறது ஒரே கஷ்டம் இருக்கும். கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும், ஒரு பிரயோஜனமாக இருக்கும்.
ம், ம்.
அது எங்கே செய்கிறாங்க? அதை செய்ய மாட்டாங்களே. ஒரு ஏரியா நல்லா டெவலப் ஆகிட்டாலே போதுன்றாங்க. இருபதாயிரரூபா முப்பதாயிரரூபா வாடகைன்னு கேட்குறாங்க நம்ம ஏரியாவில். நம்மளெல்லாம் பார்த்தா ஐயா எதனா செஞ்சாருன்னா நல்லாயிருக்கும். மூச்சு வாங்குது, போயிட்டு ஒரு பால் பாக்கெட் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டம். ஓகே, நான் பால் பாக்கெட் வாங்கிட்டு உங்களை பார்க்குறேன்.